ஓய்வு காலம் என்பது ஓய்வுக்கானது, அது கவலைக்கானது அல்ல. கனடாவிற்கு புலம்பெயர்ந்து பல வருடங்கள் கடினமாக உழைத்து பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கிய பிறகு உங்களின் ஓய்வு காலம் என்பது நிம்மதியாகவும் கௌரவமாகவும் அமைய வேண்டும். ஒன்டாரியோ மாகாணம் முதியோர்களுக்கு பலவிதமான சமூக பாதுகாப்பு திட்டங்களை வகுத்துள்ளது. ஆனால் மொழி தடையினாலோ அல்லது போதிய விழிப்புணர்வு இல்லாததினாலோ பல தமிழ் முதியவர்கள் தங்களுக்கு உரிமையான பல்லாயிரக்கணக்கான டாலர்ஸ்களை தவறவிடுகிறார்கள். எனக்குத்தான் வருமானமே இல்லையே, நான் ஏன் வருமான வரி தாக்கல் செய்ய வேண்டும் என்று நினைப்பதுதான் பலரும் செய்கின்ற முதல் தவறு. கனடாவை பொறுத்தவரை நீங்கள் வரியை தாக்கல் செய்வது அரசுக்கு பணம் கட்டுவதற்காக மட்டுமல்ல, அரசு உங்களுக்கு தர வேண்டிய பணத்தை பெற்றுக்கொள்வதற்கும் அதுவே ஒரே வழியாகும். இந்த விரிவான வீடியோவிலே ஒன்டாரியோ அரசு முதியவர்களுக்காக என்னென்ன நிதி திட்டங்களை வைத்திருக்கிறது, அவற்றை எப்படி பெறுவது மற்றும் உங்கள் அன்றாட வாழ்க்கையிலே பணத்தை சேமிப்பதற்கான அடிப்படை வழிகள் என்ன என்ன என்பதை பற்றி தான் ஆழமாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலாவது, ஒன்டாரியோவினுடைய உத்தரவாதப்படுத்தப்பட்ட ஆண்டு வருமான முறை, அதாவது கெயின்ஸ் எனப்படுகின்ற கேரண்டீட் ஆனுவல் இன்கம் சிஸ்டம். இதை பார்த்தோமாக இருந்தால் பல முதியோர்களுக்கு மத்திய அரசு, அதாவது ஃபெடரல் கவர்மெண்ட் வழங்குகின்ற OAS, அதாவது ஓல்ட் ஏஜ் செக்யூரிட்டி மற்றும் GIS guaranteed income supplement பற்றி தெரியும். ஆனால் ஒன்டாரியோ மாகாண அரசு வழங்குகின்ற தனித்துவமான கெயின்ஸ் திட்டத்தை பற்றி பலருக்கும் தெரியாது. கெயின்ஸ் என்றால் என்ன? கெயின்ஸ் என்பது குறைந்த வருமானம் கொண்ட ஒன்டாரியோ முதியவர்களுக்கு மாநில அரசு வழங்குகின்ற மாதாந்திர கூடுதல் உதவித்தொகையாகும். இது ஒரு கடன் அல்ல, இதை நீங்கள் திருப்பிச் செலுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. இது உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரசு செய்கின்ற ஒரு சிறிய கைமாறு. இதற்கான தகுதி வரம்புகளை பார்த்தோமாக இருந்தால் இந்த கெயின்ஸ் தொகையை பெற்றுக்கொள்ள நீங்கள் பின்வரும் அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். அதிலே முதலாவது விடயம், நீங்கள் 65 வயது அல்லது அதற்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். அதே போல நீங்கள் ஒன்டாரியோ மாகாணத்தில் வசிப்பவராக இருக்க வேண்டும். அதாவது கடந்த 12 மாதங்களில் குறைந்தது 6 மாதங்களாவது நீங்கள் ஒன்டாரியோவிலே வசித்திருக்க வேண்டும். அதே போல நீங்கள் ஏற்கனவே மத்திய அரசினுடைய OAS மற்றும் GIS தொகையை பெறுபவராக இருக்க வேண்டும். வருமான வரம்பை பொறுத்தவரையிலே மொத்த தனிப்பட்ட வருமானம் அரசு நிர்ணயித்துள்ள வரம்பிற்கு குறைவாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட வருமானம் என்றால் என்ன என்று பார்த்தோமாக இருந்தால் இது கனடா பென்ஷன் பிளான், அதாவது CPP, தனியார் பென்ஷன் அல்லது வங்கி வட்டி போன்றவற்றை குறிக்கும். தவிர்த்து OAS மற்றும் GIS போன்றவை இதிலே சேராது. இதில் எவ்வளவு தொகை கிடைக்கும் என்று பார்த்தோமாக இருந்தால் இந்த தொகை ஒவ்வொரு காலாண்டு பணவீக்கத்துக்கு மேற்பட மாறுபடும். ஆனால் குறைந்தபட்ச வருமானம் கொண்ட தனிநபர் அல்லது தம்பதியினருக்கு மாதம் $80 முதல் $170 வரை தற்போதைய நிலவரப்படி கூடுதலாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இது ஒரு சிறிய தொகையாக தெரிந்தாலும் ஆண்டுக்கு $1000 தொடக்கம் $2000 வரை உங்கள் கையிலே கூடுதல் பணப்புழக்கத்தை இது ஏற்படுத்தும். இதற்கு விண்ணப்பிப்பது எப்படி என்று பார்த்தோமாக இருந்தால், இதற்கென்று தனியான எந்த ஒரு விண்ணப்ப படிவமும் இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு முன்னர் உங்கள் வருமான வரியை தாக்கல் செய்தாலே போதும். உங்கள் வருமான வரி தாக்கலை ஆய்வு செய்த பிறகு நீங்கள் தகுதி பெற்றால் ஒவ்வொரு மாதமும் 25ஆம் தேதி உங்கள் வங்கி கணக்கிலே நேரடியாக பணம் வரவு வைக்கப்படும். வங்கி கணக்கு இல்லாதவர்களுக்கு காசோலையாக அது அஞ்சலிலே வரும். இதேபோல வீட்டு உரிமையாளர்களாக நீங்கள் இருந்தால், சீனியர் ஹோம் ஓனர்ஸாக இருந்தால் OSHPTG எனப்படுகின்ற ஒரு வழிமுறையிலே உங்களுக்கு சொத்து வரி மானியம் கிடைக்கும். அதாவது ப்ராப்பர்ட்டி கிராண்ட்ஸ் டேக்ஸ் என்று சொல்லப்படுகிறது. சொந்த வீடு வைத்திருக்கும் முதியோர்களுக்கு வீட்டு வரி ஒரு பெரும் சுமையாக இருக்கலாம். இந்த சுமையை குறைக்க ஒன்டாரியோ அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றது. இதை செயற்படுத்துவதற்கு என்னென்ன தகுதிகள் மற்றும் மேலதிக விவரங்களை தொடர்ந்து பார்க்கலாம். இதிலே தகுதியுடைய குடும்பத்திற்கு ஆண்டுக்கு $500 வரை திரும்ப கிடைக்கும். அதாவது இது ஒரு நேரடி பண உதவி. நீங்கள் கட்டிய சொத்து வரியில் ஒரு பகுதியை அரசாங்கம் உங்களுக்கு திருப்பிக் கொடுக்கும். இது குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்ட முதியோர்களுக்காக வடிவமைக்கப்பட்டது. உங்கள் வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க இந்த மானிய தொகை குறையும். இதனுடைய தகுதிகளை பார்த்தோமாக இருந்தால் டிசம்பர் 31, 2024 நிலவரப்படி உங்களுக்கு 64 வயது அல்லது அதற்கு மேல் இருக்க வேண்டும். நீங்கள் ஒன்டாரியோவிலே சொந்த வீட்டிலே வசிக்க வேண்டும் அல்லது அந்த வீட்டிற்கான சொத்து வரியை நீங்கள் அல்லது உங்கள் துணைவர் செலுத்தி இருக்க வேண்டும். விண்ணப்பிக்கும் முறையை பொறுத்தவரையிலே வருமான வரி தாக்கலின் போது ONBEN application for the 2025 Ontario Trillium Benefits and Ontario Senior Home Owners Property Tax Grant எனப்படுகின்ற படிவத்தை நீங்கள் நிரப்ப வேண்டும். அதிலே amount of property tax paid என்கின்ற இடத்திலே நீங்கள் கட்டிய வரியை குறிப்பிட வேண்டும். தனியாக நீங்கள் ரசீதுகளை அனுப்ப தேவையில்லை. ஆனால் வருமான வரித்துறை கேட்டால் காண்பிப்பதற்காக நீங்கள் வரிகளை கட்டிய ரசீதுகளை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது CRA கேட்டால் அதை நீங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். முதியோருக்கான பாதுகாப்பான வீட்டு வரி சலுகை, இதை பற்றி பார்த்தோமாக இருந்தால் அடுத்த விடயம், அதாவது senior home safety tax credit பற்றிய கூடுதல் தகவல்களையும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் ஒருவேளை உங்கள் வீட்டை முதியவர்கள் வசிக்க ஏற்றவாறு மாற்றி அமைத்திருந்தால் அதற்கும் உங்களுக்கு வரிச்சலுகை இருக்கின்றது. அதாவது உங்கள் வீட்டிலே கிராப் பார்ஸ், அதாவது கைப்பிடிகள், சாய்வு தளங்கள், ரேம்ஸ் போன்றவற்றை நீங்கள் அமைக்க வேண்டும். அல்லது முதல் தளத்திலே படுக்கையறையை அமைத்தல் போன்ற சீரமைப்பு பணிகளை செய்திருந்தால் அந்த செலவிலே 25% அதிலே அதிகபட்சமாக $2,500 வரை நீங்கள் திரும்ப பெற முடியும். இது முதியவர்கள் தங்கள் சொந்த வீட்டிலேயே பாதுகாப்பாக நீண்ட காலம் வசிப்பதற்கு உதவும். இந்த OTB எனப்படுகின்ற ஒன்டாரியோ ட்ரில்லியம் பெனிஃபிட்ஸை பற்றி பார்த்தோமாக இருந்தால் இது ஒன்டாரியோ வாசிகளுக்கு கிடைக்கின்ற மிக முக்கியமான ஒரு நிதி தொகுப்பு. இது 3 பிரிவுகளை உள்ளடக்கியது. வடக்கு ஒன்டாரியோ எரிசக்தி வரிச்சலுகை, அதாவது NOEC, இது வடக்கு ஒன்டாரியோவில் வசிப்பவர்களுக்கு மட்டும் கிடைக்கும். ஒன்டாரியோ எரிசக்தி மற்றும் சொத்து வரி சலுகை, இது வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் வாடகைதாரர்கள் இருவருக்குமே கிடைக்கும். மூன்றாவது விடயம் ஒன்டாரியோ விற்பனை வரி சலுகை, இது குறைந்த வருமானம் கொண்டவர்களுக்கு விற்பனை வரியினுடைய தாக்கத்தை குறைக்க வழங்கப்படுகின்ற ஒரு வரிச்சலுகை. வாடகை வீட்டில் வசிக்கும் முதியோர்களுக்கு பல முதியோர்கள் நான் வாடகை வீட்டில் இருக்கின்றேனே, எனக்கு சொத்து வரி சலுகை கிடைக்குமா என்று சொல்லி கேட்கிறார்கள். பதில் ஆம். ஆம், நீங்கள் செலுத்துகின்ற வாடகையின் ஒரு பகுதி சொத்து வரியாக கருதப்படுவதால் OEPTC மூலம் உங்களுக்கு அந்த பணம் திரும்ப கிடைக்கும். வரி தாக்கல் செய்யும் போது நீங்கள் ஆண்டு முழுவதும் செலுத்திய மொத்த வாடகை தொகையை அதிலே மறக்காமல் குறிப்பிட வேண்டும். பெரும்பாலானவர்களுக்கு இது மாதாந்திர தொகையாக பிரித்து வழங்கப்படும். உங்களுக்கு ஆண்டுக்கு $360 குறைவான தொகையே நிர்ணயிக்கப்பட்டால் ஜூலை மாதத்திலே ஒரே தவணையாக வழங்கப்படும். நீங்கள் விரும்பினால் மாதம் மாதம் வாங்குவதற்கு பதில் ஆண்டு இறுதியில் மொத்தமாக வாங்குவதற்கும் இதை விண்ணப்பிக்க முடியும். அதே போல பொது போக்குவரத்து வரி சலுகை, அதாவது public transit tax credit for seniors. Car ஓட்டுவதை நிறுத்திய பிறகு முதியவர்கள் பேருந்து மற்றும் ரயில்களையே அதிகமாக நம்பியிருக்கிறார்கள். ஒன்டாரியோ அரசு இதற்கு தனியாக ஒரு சலுகையை வழங்குகிறது. 65 வயதுக்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். நீங்கள் பொது போக்குவரத்திற்காக செலவிடும் தொகையிலே ஆண்டுக்கு $3000 வரை கணக்கு காட்ட முடியும். அதிலே 15%, அதாவது $450 வரை அரசாங்கம் உங்களுக்கு திரும்பி தரும். இது எதற்கெல்லாம் பொருந்தும் என்று பார்த்தோமாக இருந்தால் TTC, GO Transit, Brampton Transit, York Region Transit, அதாவது YRT போன்ற ஒன்டாரியோவினுடைய அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து போக்குவரத்துகளுக்கும் இது பொருந்தும். உங்கள் பிரெஸ்டோ அட்டை பயன்பாட்டு அறிக்கை, அதை நீங்கள் ஆன்லைனிலே பதிவிறக்கம் செய்ய முடியும் அல்லது சேவை மையங்களிலே கேட்க முடியும். அதை நீங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். பணத்தை செலுத்தி வாங்கிய மாதாந்திர பாஸ் ரசீதுகளையும் அதிலே நீங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். ரொக்கமாக பணம் செலுத்தி பயணம் செய்தால், அதாவது கேஷ் ஃபேராக இருந்தால் ரசீது வாங்குவது கடினம். எனவே முதியோர் அட்டை அல்லது பிரெஸ்டோ பயன்படுத்துவதுதான் சிறப்பானதாக இருக்கும். அதே போல ஆரோக்கியம் மற்றும் பல் பராமரிப்புக்கும் உங்களுக்கு உதவித்தொகைகள் கிடைக்க இருக்கிறது. அதாவது ஒன்டாரியோ முதியோர்களுக்கான பல் மருத்துவ திட்டம், அதாவது OSDCP என்று சொல்லப்படுகின்ற Ontario seniors dental care programme, குறைந்த வருமானம் கொண்ட முதியவர்களுக்கு இலவச பல் மருத்துவ சிகிச்சையை இத்திட்டம் வழங்குகிறது. ஆண்டு வருமானம் தனிநபருக்கு $22,000 குறைவானதாகவும், தம்பதிகளுக்கு $37,100 குறைவானதாகவும், தனியார் இன்சூரன்ஸ் இல்லாதவராகவும் நீங்கள் இருக்க வேண்டும் என்பது ஒரு அடிப்படை தகுதியாகும். பயன்களை பொறுத்தவரையிலே பற்களை சுத்தம் செய்தல், பல்லெடுத்தல், பல் அடைத்தல் போன்ற சிகிச்சைகள் இலவசம். ஆன்லைனிலோ அல்லது உங்களுக்கு அருகில் இருக்கின்ற பொது சுகாதார மையத்திலோ, அதாவது பப்ளிக் ஹெல்த் யூனிட்டிலோ நீங்கள் இதற்கான விண்ணப்பங்களை செய்ய முடியும். OHIP மற்றும் ODP எனப்படுகின்ற மருந்து செலவு குறைப்பாக இதை நீங்கள் கருத முடியும். 65 வயது பூர்த்தியடைந்தவுடன் நீங்கள் தாராளமாகவே ஒன்டாரியோ ட்ரக் பெனிஃபிட் ODP திட்டத்திலே இணைக்கப்படுவீர்கள். இதன் மூலம் மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்ற பெரும்பாலான மருந்துகளுக்கு நீங்கள் மிக குறைந்த தொகையை மட்டுமே செலுத்த வேண்டி இருக்கும். குறைந்த வருமானம் கொண்ட முதியவர்கள், அதாவது லோ இன்கம் சீனியர்ஸ், கோபேமெண்ட் புரோகிராமை விண்ணப்பித்தால் ஒரு மருந்துக்கு $2 அல்லது அதற்கும் குறைவான கட்டணம் தான் நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். ஆகவே இது அனைத்துக்குமே உங்களுக்கு அடிப்படையான ஒன்று என்ன அப்படி என்று சொன்னால், வருமான வரி தாக்கல் இது கட்டாயமான ஒன்று. மேலே நாங்கள் பார்த்த அனைத்து சலுகைகளும், அதாவது gains, OTP, dental, housing benefit அனைத்தையும் பெறுவதற்கான ஒரே திறப்பாக இந்த வருமான வரி தாக்கல் தான் இருக்க போகிறது. பல முதியவர்கள் நினைக்கிறார்கள், என்னிடம் வருமானமே இல்லை, நான் ஏன் கணக்கு காட்ட வேண்டும்? ஆனால் உண்மை என்னவென்றால் நீங்கள் கணக்கு காட்டாவிட்டால் இவருக்கு வருமானம் இல்லை, இவருக்கு உதவி தேவை என்பது அரசுக்கு தெரியாமலே போய்விடும். ஆகவே வருமான வரி தாக்கல் செய்ய நீங்கள் கணக்காளரிடம் சென்று பணம் கொடுத்து தான் வரி தாக்கல் செய்ய வேண்டும். அதாவது அக்கவுண்டனிடம் சென்று பணம் கொடுத்து தான் வரி தாக்கல் செய்ய வேண்டும் என்று இல்லை. சமூக தன்னார்வ வருமான வரி திட்டம், அதாவது CVITB, அதாவது கனடா வருமான வரித்துறை CRA பல சமூக அமைப்புகளுடன் இணைந்து இலவசமாக வரி தாக்கல் செய்து கொடுக்கிறது. இது உங்கள் அருகிலுள்ள நூலகங்களிலே முகாம்களாக நடத்தப்படும். மார்ச் ஏப்ரல் மாதங்களிலே இது நடக்கும். அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும் நேர்களே. அதாவது விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு எச்சரிக்கை ஒன்றும் இருக்கின்றது. முதியவர்களுக்கு பணம் வருகிறது என்று தெரிந்தாலே மோசடி செய்பவர்களும் சேர்ந்தே வருவார்கள். CRA போல உங்களுக்கு அழைப்பு வரும், நீங்கள் வரி கட்டவில்லை, போலீஸ் வரும் என்று யாராவது மிரட்டினால் நம்பாதீர்கள். அரசு ஒருபோதும் தொலைபேசியில் மிரட்டாது, பிட்காயின் அல்லது கிஃப்ட் கார்டு வேண்டும் என்று கேட்காது. அதே போல வங்கி தகவல்களை கேட்காது. உங்கள் பின் நம்பர் அல்லது பாஸ்வேர்டை யாரிடமும் பகிர வேண்டாம். அதே போல உங்களுக்கு $500 வந்திருக்கிறது, $1000 வந்திருக்கிறது, இந்த லிங்கை கிளிக் செய்யுங்கள் என்று சொல்லி குறுஞ்செய்திகளை வரும். ஒருபோதும் அவற்றை திறக்காதீர்கள். அதிலே பாதுகாப்பாக இருங்கள். உங்களுக்கு மிக நம்பிக்கையான உங்கள் இரத்த உறவுகளிடம் மட்டும் தேவைப்பட்டால் உதவி கேளுங்கள். முடிவு உங்கள் உரிமை உங்கள் கையிலே இருக்கின்றது. கனடாவிலே முதுமை என்பது தனிமையானது அல்ல, அது சமூக பாதுகாப்புடன் கூடிய நிம்மதியான வாழ்க்கையாக இருக்க வேண்டும். ஒன்டாரியோ அரசு வழங்குகின்ற கெயின்ஸ், சொத்து வரி மானியம், ட்ரில்லியம் நன்மை ஆகியவற்றை பெற்றுக்கொள்ளுங்கள். அவை சலுகைகள் அல்ல, அவை உங்களுக்கான உரிமைகள். நீங்கள் செய்ய வேண்டியது ஆண்டுதோறும் தவறாமல் உங்கள் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் வாடகை ரசீதுகளை பத்திரப்படுத்த வேண்டும். சொந்த வீடு இருந்தால் சொத்து வரி ரசீதுகளை பாதுகாக்க வேண்டும். போக்குவரத்து செலவுகளுக்கு பிரஸ்டோ அட்டைகளை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு தெரிந்த பிற முதியவர்களுடனும் இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். சரியான திட்டமிடலும் விழிப்புணர்வும் இருந்தால் உங்கள் ஓய்வு காலம் பொருளாதார சிக்கல்கள் இல்லாத ஒரு பொற்காலமாக இருக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவுடன் சந்திப்போம் நேர்களே. இந்த தகவலை உங்கள் உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.